அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். எந்த வயதில் முன்னேற்றம்? பிரம்மன் படைத்த தலைவிதிப்படி மூல நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய கர்ம சாபம். செவ்வாய் பகவானுடைய கர்ம சாப தோஷம் என்ன செய்யும்? உங்களுடைய வாழ்க்கை ரகசியம் இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மூல நட்சத்திரம் கேது பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம். மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் 9 நவகிரகங்களில் 8 நவகிரகங்களுடைய கர்ம சாப தோஷம் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டு. கேது பகவானுடைய சாபம் 27 நட்சத்திரங்களுக்கு கிடையாது. ஏன்னா கேது ஞானக்காரகன், மோட்சக்காரகன். மற்ற 8 நவகிரகங்களுடைய கர்ம சாபம் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டு. இந்த 27 நட்சத்திரங்களை தான் உலக மக்கள் எல்லோருமே பிறக்க வேண்டும். மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்ம சாப தோஷம் உண்டு. மூல நட்சத்திரம் கேது பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம். காலபுருஷனுக்கு 9வது வீட்டில் முதல் நட்சத்திரமாக முழு நட்சத்திரமாக 4 பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. மூல நட்சத்திரத்தினுடைய கணம் ராசச கணம். விலங்கு பெண் நாய். இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்து விடுவார்கள். இந்த குழந்தை பிறப்பதற்கு முன்னாடியே தாத்தாவோ அப்பாவோ பூர்வீக சொத்தை விட்டு வேறு இடத்திற்கு போய் வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சராசரியான உயரம் கொண்டவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு மூத்த உடன்பிறப்பு அக்காவாக இருப்பார், அதன் பிறகு அண்ணனாக இருப்பார்.
மூத்த உடன்பிறப்புகள் உண்டு, இளைய உடன்பிறப்புகளும் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் இந்த குழந்தை வந்து ஆணாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன், பெண்ணாக பிறந்துருச்சு, பெண்ணாக இருக்குன்னு நினச்சேன், ஆணாக பிறந்துருச்சு அப்படின்னு பெற்றோர்கள் எதிர்பார்ப்புக்கு மீறி பிறப்பெடுக்கக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இதிலிருந்து முன்னாடி வரக்கூடிய 9 நட்சத்திரமும் கேது பகவானுக்கு வால் நட்சத்திரம். இந்த 9 நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இறைவனுடைய படைப்பில் மிக சக்தி வாய்ந்தவர்கள். பெற்றோர்கள் எதிர்பார்ப்புக்கு மீறி பிறக்கக்கூடியவர்கள். இவர்கள் வந்து சராசரியான உயரம் கொண்டவர்கள், கொஞ்சம் வந்து கருமை நிறம் உடல் தோற்றம் கொண்டவர்களாகவும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்கள் பிறந்து இந்த கேது மகாதசை முடிந்தவுடன் சுக்கிர மகாதசையில் இவர்கள் வளர வளர பெற்றோர்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் வந்துவிடும். பெயர் சொன்னால், இந்த பெற்றோர்களுடைய பெயர் சொன்னால் அந்த ஊர்க்காரர்களுக்கு தெரியும். அந்த அளவு வந்து இவருடைய வசதி வாய்ப்புகள் உயரும், பெயர் மதிப்பு மரியாதை உயரும். இவர்கள் வந்து கோயிலுக்கு தர்மகர்த்தாவாக அல்லது அந்த ஊருக்கு வார்டு உறுப்பினராக, பஞ்சாயத்து தலைவராக இந்த மூல நட்சத்திரம் பிறக்கக்கூடிய குடும்பத்தில் பெயர் சொன்னால் ஊருக்கு தெரியும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய கர்ம சாபம் என்ன செய்யும்? 9 நவகிரகங்களில் செவ்வாய் பகவான் வந்து பூமி நில சகோதரக்காரகன், தைரிய வீரியக்காரகன். செவ்வாய் வந்து வெட்டு 1 துண்டு 2 இன்றைக்கே பார்த்துருந்தோம் அப்படின்னு முறுக்கத்தனத்துடன் முன் கோபத்துடன் களமிறங்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். செவ்வாயினுடைய கர்ம சாபம் மூல நட்சத்திரத்திற்கு இருக்கும்போது இவர்கள் வந்து முன் கோவியாக இருப்பார்கள். கொஞ்சம் வந்து வெட்டு வெடுக்குன்னு யோசிக்காமல் பட்டு மடான்னு பேசக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய விலங்கு வந்து பெண் நாயாக இருக்கும்போது நாய் வந்து கோபத்தில் வந்து குலைச்சிச்சின்னா காது அடைக்கும். இவர்கள் வந்து கத்தி பேசும் அமைப்பு உண்டு. செவ்வாயினுடைய கர்ம சாபம் மூல நட்சத்திரத்திற்கு இருக்கும்போது செவ்வாய் பகவான் வந்து மங்களக்காரகன், பெண்களுக்கு கலத்தரக்காரகன். இவர்களுக்கு வந்து மங்கள தோஷம் உண்டு. இவர்கள் வந்து ஒரு குடும்பத்தில் அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை 4-5 உடன் பிறந்தவர்கள் இருக்கும் இடத்தில் அந்த குடும்பத்தில் இவர்கள் போய் முதல் திருமணமாக பெண்ணையோ ஒரு ஆணையோ இவர்கள் முதல் திருமணம் செய்து கொண்டார்கள் என்றால் இவர்கள் பெண் எடுக்கிற இடத்துலையும் சரி பெண் கொடுக்கிற இடத்துலையும் சரி அந்த குடும்பத்தில் மற்ற பிள்ளைகளுக்கு திருமணம் தாமதப்படும். இவர்கள் போய் முதல்ல கால் வச்சாங்கன்னா அந்த குடும்பத்தில் மங்கள தோஷம் ஏற்பட்டு விடும். அவர்கள் சுபகாரியங்கள் பண்ணங்காட்டியும் கண்ணாவளி பிதுங்கி போய் என்ன காரணம்னே தெரியலையே அப்படின்னு அழுது கொண்டு இருக்க வேண்டியதுதான். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று இந்த கதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நட்சத்திர தோஷம் ஒன்று தான். பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது என்றால் மூல நட்சத்திர தோஷம் தோஷம்தான். இது பெண் கொடுத்தவர்களும் சரி பெண் எடுத்தவர்களும் சரி இந்த ரகசியங்களை வெளியே சொல்லாமல் ஒரு கமுக்கமாகவே இருக்குது. அனுபவத்தில் பார்க்கும்போது இதெல்லாம் உண்மை ரகசியம் முழுமையாக 100க்கு 100% உண்மையாக தெரிகிறது. மூல நட்சத்திரக்காரர்கள் முதல் குடும்பத்தில் கால் வைக்கும்போது அந்த குடும்பத்திற்கு மங்கள தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. மற்ற பிள்ளைகளுக்கு கல்யாணம் தடைபடுகிறது. இந்த ரகசியங்களை பெண் கொடுத்தவரும் பெண் எடுத்தவரும் வெளியில் சொல்ல மாட்டுறாங்க. ஏப்பா என்ன உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியல அப்படின்னா, வீடு இல்லாதவன், காடு இல்லாதவன், நிலம் இல்லாதவன் அவெல்லாம் கல்யாணம் பண்ணுறான். இவ்வளவு சொத்து இருந்து இவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்து உங்களால் ஏன் கல்யாணம் பண்ண முடியல அப்படின்னு கேட்டால் விசாரிக்கும் போது தான் தெரியுது, முதல் கல்யாணம் மூலத்துக்கு வாக்கப்பட்டாச்சு, மூல நட்சத்திரத்திற்கு கொடுத்தாச்சு அப்படின்னு புலம்புவதை காண முடிகிறது. செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் அண்ணன் தம்பியிடம் ஒற்றுமை வராது. கீரி பாம்பும் போல் செயல்படுவாங்க. அல்லது பெரும்பாலும் அண்ணன் தம்பி இருக்க மாட்டாங்க, ஒரே அக்கா இப்படி இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா காடுகரை நிலம்லாம் இருக்கும். பெற்றோர்கள் தாங்காலத்துக்கு பிறகு அந்த காடு கரையெல்லாம் நீ உன் அனுபவத்தில் எடுத்துக்க அப்படின்னு இவர்களுக்கு பாகம் பிரித்து தராமல் பெற்றோர்கள் அலைக்கழிப்பதையும் பார்க்க முடிகிறது. செவ்வாயினுடைய கர்ம சாபம் நிலபுல சொத்தை அனுபவிக்க விடாமல் செய்கிறது. இவர்கள் வீட்டு மனை வாங்கி போட்டாங்கன்னா அவ்வளவு சாதாரணமாக அந்த இடத்துல போய் வீடு கட்ட முடியாது. வீடு கட்டுவதற்கு பல தடைகள் வரும், பல சோதனைகள் வரும்.
வீட்டு மனை வாங்கி போட்டால் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழித்து தான் இவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து வீடு கட்டி குடியேற முடியும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய கர்ம சாபம் இருக்கும்போது இவர்களுக்கு வரக்கூடியது 5வது செவ்வாய் மகாதசை. மூல நட்சத்திரம் இருக்கும் இடம் தனுசு ராசி, காலபுருஷனுக்கு 9வது வீடு. தனுசு ராசிக்கு 5ஆம் இடம் மேச ராசி, தனுசு ராசிக்கு 12வது இடம் விருச்சிக ராசி. செவ்வாயினுடைய வீடு 5 12 இருக்கும்போது இவர்களுக்கு முதல் குழந்தை பிறந்தவுடன் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு வருகிறது, பிரிவு ஏற்படுகிறது, கோர்ட்டு கேஸ் வரை செல்லக்கூடிய நிலையும் இவர்களுக்கு உண்டு. முதல் குழந்தை பிறந்தவுடன் மாம மச்சான்களிடம் பகை விரோதம் சண்டை சச்சரவு வருவதையும் செவ்வாய் கர்ம தோஷம் ஏற்படுத்துகிறது. செவ்வாய் பகவானுடைய கர்ம சாப தோஷம் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும்போது முன் கோபம் முரட்டுத்தனத்தை நீங்கள் வந்து விட வேண்டும். எதற்கெடுத்தாலும் தண்ணி எடுத்து நெருப்பில் ஊற்றுற மாதிரி பொறும் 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 பொறுன்னு முறைச்சிட்டு நின்னீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை தான் வரும். செவ்வாய் பகவானுடைய கர்ம சாப தோஷம் நீங்கணும் அப்படின்னா வருடத்தில் ஒரு முறையாவது நீங்கள் வந்து ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்ய வேண்டும். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பகவானுடைய கர்ம சாப தோஷம் நீங்கணும் அப்படின்னா உடன் பிறந்த அண்ணன் தம்பியிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் பக்கத்து காடு, பக்கத்து நிலம், பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் பகை விரோதம் இல்லாமல் மூல நட்சத்திரக்காரர்கள் பார்த்துக்கணும். இல்லைன்னா பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, தடத்து சிக்கல், தடம் வாக்கியா வரப்பு அப்படின்னு பிரச்சனை வந்துடும். செவ்வாய் பகவான் வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தி விடுவார். மூல நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு ஜனன மகா திசையாக கேது மகாதிசை 7 ஆண்டு காலம். இந்த 7 ஆண்டு காலத்தில் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுடைய பிறப்பு திசையாக இருக்கும். இரண்டாவது உங்களுக்கு சுக்கிர மகாதிசை இளம் வயதில் 20 ஆண்டு காலம் நல்ல அற்புதமான வாழ்க்கை. மூன்றாவதாக சூரிய மகாதசை. சூரிய திசையில் தந்தைக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கிறது. நீங்கள் சண்டை சச்சரவு அடித்தடி போட்டிங்கன்னா கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்கமும் சூரிய மகாதசையில் வந்துடும். இளம் வயதிலேயே அரசியலில் பயணம் செய்யக்கூடிய அமைப்பும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. நான்காவதாக வரக்கூடியது சந்திர மகாதசை. சந்திர மகாதசையில் பெரிய அளவு யோகங்களை எதிர்பார்க்க முடியாது.
ஐந்தாவதாக வரக்கூடியது செவ்வாய் மகாதசை. உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய கர்ம சாபம் இருப்பதனால் இந்த செவ்வாய் மகாதசையில் வீடு, நிலபுல சொத்துக்கள் ஏதாவது பகையாளி எதிரிகளால் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அண்ணன் தம்பிகளுக்குள் இந்த செவ்வாய் மகாதசையில் பாகப்பிரிவினை செய்ய முடியாது. செவ்வாய் மகாதசை நடக்கக்கூடியவர்கள் கடன் வாங்கி நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடாது. இந்த செவ்வாய் மகாதசை 7 ஆண்டு காலம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய அளவு கடனை கொடுத்து கடன் மேல் கடன், வட்டி மேல் வட்டின்னு பெருங்கடங்காரனாக ஆக்கி விடுகிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் செவ்வாய் மகாதசை நடக்கும்போது கடன் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. போட்டி பகை விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. இருக்கின்ற வீடு, காடு, அறை, நிலம், சொத்துக்களை பாதுகாத்து கொள்வது நல்லது. ஏன்னா செவ்வாய் மகாதசை 7 ஆண்டு காலம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் விரயமாக வருகிறது. சொத்து விரயத்தை ஏற்படுத்திவிடும். அதன் பிறகு வரக்கூடிய 18 ஆண்டுகால ராகு மகாதசை பெரும்பாலும் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல யோகங்களை கொடுக்கிறது. அதன் பிறகு உங்கள் ராசிநாதன் குருபகவானுடைய திசை பெரும்பாலும் நடுமத்திய வயது சந்திரன் செவ்வாய் திசை உங்களுக்கு பெரும்பாலும் கஷ்டங்களை கொடுக்கிறது. ராகு குரு திசை நல்ல யோகங்களை கொடுக்கிறது. செவ்வாய் கர்ம சாபம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும்போது முறுக்கத்தனமும் முன்கோபமும் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.